ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
ஒரு கோல சோடி தேடுது தேடுது மானே, நிக்குது முன்னே.
ஒரு சோழ குயில் சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது நெஞ்சும் கெட்டு நெனப்பும் கெட்டு நிக்குது நிக்குது முன்னே.
ஒரு சோழ குயில் சோடி தேடுது தேடுது மானே, அது நெஞ்சும் கெட்டு நெனப்பும் கெட்டு நிக்குது.
இப்போ வருமோ எப்ப வருமோ ஆசை பிறந்தா அப்ப வருமோ.
இப்போ வருமோ எப்ப வரும் எப்ப ஆசை பிறந்தா அப்ப வருமோ.
ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
அது மாமரத்து கூட்டுக்குள்ளே அந்நாளிலே நல்ல சோடி உடன் பாட்டெடுத்த பொன்னாளிலே, ரெண்டும் ஊரை சுத்தி தேர சுத்தி ஒன்னா போனது.
அது மாமரத்து நாளிலே நல்ல சோடி பாட்டெடுத்த ஊரை சுத்தி தேர சுத்தி ஒன்னா போனது.
அது ஒன்னா இருந்த காலம் இப்போ எங்கே போனது?
இருந்த காலம் இப்போ எங்கே போனது?
நாலு பக்கம் தேடி தேடி நல்ல நெஞ்சு வாடுதடி, கூவுகிற கூவல் எல்லாம் என்ன வந்து தாக்குதடி.
நாலு பக்கம் தேடி தேடி வாடுதடி, கூவல் எல்லாம் தாக்குதடி.
இப்ப வருமோ எப்போ வருமோ ஒட்டி இருக்க ஒத்து வருமோ.
இப்ப வருமோ எப்போ வருமோ வருமோ.
ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு தசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
அடிமொய் எழுத வந்த கிளி போராடுது, அத பொய் எழுத வச்ச கிளி சீராடுது.
அடிமொய் எழுத வந்த கிளி போராடுது, அத பொய் எழுத வச்ச கிளி சீராடுது.
இதில் யார சொல்லி குத்தம் என்ன எல்லாம் நேரந்தான், அட ஒன்னோடொன்னு சேராவிட்டால் என்றும் பாரம்தான்.
யார சொல்லி குத்தம் என்ன எல்லாம் நேரந்தான், ஒன்னோடு சேராவிட்டால் என்றும் வாரம்தான்.
தித்திக்கும் செங்கரும்பே இத்தனை நாள் எங்கிருந்து, மொட்டு விட்ட தேனரும்பே போதுமடி உன் குறும்பே.
எங்கிருந்து மொட்டு விட்ட தேனரும்பே குறும்பே, விட்ட கூரையோ தொட்ட கூரையோ, எந்த உறவு என்ன முறையோ.
விட்ட கூரையோ தொட்ட கூரையோ எந்த உறவோ என்ன முறையோ. ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு தசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
ஒரு கோல கிளி சோடி தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
இப்ப வருமோ எப்ப வருமோ ஆசை பிறந்தா அப்ப வருமோ.
இப்ப வருமோ எப்ப வரும் எப்ப வரும் ஆசை பிறந்தா அப்ப வருமோ.
ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு தசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
ஒரு கோல கிளி சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே.
ஒரு சோழ குயில் சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது நெஞ்சும் கெட்டு நெனப்பும் கெட்டு நிக்குது நிக்குது முன்னே.
ஒரு சோழ சோடி தன்னை தேடுது தேடுது மானே, அது நெஞ்சும் கெட்டு நெனப்பும் கெட்டு நிக்குது நிக்குது முன்னே.